Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு தித்திப்பான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். அதோடு ஒரு முக்கியமான விஷயத்தை புரிய வைக்க உன் அன்னை உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். என்னை புறக்கணிக்காமல் முழுமையாக கேள். நடக்கையில் காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கவலையும் துரத்திக் கொண்டேதான் இருக்கும். நீயே உதறித்தள்ளும் வரை சத்தியமாக சொல்கிறேன், உன்னையும் உன் குடும்பத்தையும் கைவிட மாட்டேன். நான் இருக்கையில் பயம் எதற்கு? உன்னை படைத்த உன் அம்மாவுக்கு மட்டுமே பயந்து வாழ். எந்த மனிதனின் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வராது. வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வாழ்பவர் என்று யாரும் இல்லை. அதே போல சந்தோஷங்களை மட்டுமே அனுபவித்து வாழ்பவரும் இல்லை. துன்பங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை மனதிற்குள் நுழைத்துச் செல்லாதே. அது உனக்கு வலியை கொடுக்கும், மன நிம்மதியை குலைக்கும். சந்தோஷம் எவ்வளவு வந்தாலும் தலைக்கு ஏற்றாதே, அது உனக்கு தலைகணத்தை கொடுத்து குனிய வைக்கும். உப்பும் சர்க்கரையும் பார்க்க ஒரே நிறம்தான், ஆனால் அதன் சுவை மாறுபடுகிறது அல்லவா? அதே போலத்தான் இன்பமும் துன்பமும் ஒன்று, ஆனால் அதன் விளைவுதான் உன் வாழ்க்கையில் நீ சுவைக்கும் சுவை. அதனால் எதையும் மனதிற்குள் வைத்து புழுங்காதே, அது உன்னை மேலும் கஷ்டப்படுத்தும், உன்னை நிம்மதியாக வாழ விடாது. என் பிள்ளை என்றும் நிம்மதியாக இருக்கவே உன் அன்னை ஆசைப்படுகிறேன். நிச்சயம் உனக்கு நல்ல வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததைப் போல அமையும். உன் எதிர்காலம் பொற்காலமாகத்தான் அமையப் போகிறது. சந்தோஷத்துடன் நிம்மதியாகவும் வாழப்போகிறாய். கனவுகளும் ஆசைகளும் எல்லாம் என் ஆசிர்வாதத்துடன் நிச்சயம் நிறைவேறும். குழந்தையே, மூன்று விஷயங்களை மட்டும் உறுதியாக நம்பு. உன் அம்மாவை விட இரக்கமுள்ளவர் யாரும் இல்லை. உன் அம்மாவை விட உன்னை அறிந்தவள் யாரும் இல்லை. உன் அம்மாவை விட உன் சிரமத்தை போக்கும் சக்தி உடையவள் யாரும் இல்லை. உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். இனி உன் சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகிறது. நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக முடியும். இந்த மங்களம் பொங்கும் நன்னாளில் நிறைந்த மனதோடு உன் அம்மா சொல்வதை கேள். இன்று வரை நடக்குமா நடக்காதா என்று தவித்துக் கொண்டிருக்கும் விஷயம் நிச்சயம் நடந்துவிடும். சமீப காலமாக நீ என்னிடம் ஒரு வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? இத்தனை நாட்களாக நான் உன்னிடம் வைக்கும் வேண்டுதல்கள் தாமதமாகி தாமதமாகி இன்றே வந்துவிட்டது. என் கஷ்டங்களை போக்குங்கள் அம்மா என்று என்னிடம் மனம் உருகி கண்ணீர் மல்க வேண்டினாய். இதோ அது நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, கவலைப்படாதே. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.